ஆ ஆ ஆ
இரண்டாவதாக வைரிவயல் வீரமணி ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி அருப்பள்ள சலீம் வீரமணி கண்டார். பதிமூன்று வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக.
கிறிஸ்டி எடுக்கிறாப்ல, கிறிஸ்டி தானே அது?
ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்
கிறிஸ்டி தானே
அவங்க எடுக்கிறாப்புல
தமிழ்நாடு ரோக்கலாறு சங்கத்தினுடைய மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் I R மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு முதலாவதாக.
அவர் என்ன ஸ்டில் எடுக்கிறாப்ல? அமுதா
சும்மா ஃபைவ் டி ஃபைவ் டி
ஐடியா
வைரிவயல் ஸ்ரீ வீரமணி ஆண்டவர் அவர்களுடைய மாடு இரண்டாவதாக.
அவன் தானே போப்பாரு காடா
அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் அவர்களுடைய மாடு மூன்றாவதாக.
ஓ
புதுப்பட்டி கௌசல்யா அவர்களுடைய மாடு நான்காவதாக.
என்ன என்ன அப்படியா ஓ சொல்கிறேன் மூணு தானே இல்லை.
ஆ
ஓ ஏதாவது சொன்னார்னா ஆ பாலை தான் அடிக்க சொல்லியிருக்காங்க.
மாடு ஓட்டி வருகின்றார் பதினெட்டாம் மணி. வீரமணி ஆண்டவர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரம் வீரமணி கண்டன். மூன்றாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்கானவர் முருகேசன் மணி. நான்காவதாக பட்டி கே கௌசல்யா, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி எல்லாந்திரமூர் பச்சை நாட்டார் பயிரிவயல் உங்களை ஆனந்த.
ஓ என்ன ஏதாவது சொல்லாருங்கிறியா?
ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணி அவர்கிட்ட போய் சொல்லுவோம். அவர்கிட்ட போய் சொல்லுவோம்.
முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக வைரிவயல்,
யாரை பாலா இல்லையா? அவர்கிட்ட சொல்லு.
எதுக்கு தெரியுங்க?
மூன்றாவதாக அறந்தாங்கி.
கேட்டா பாலா சொல்லாரு சொல்லு.
பதிமூணு மாட்டில் இப்ப மூணு மாடு நான்காவதாக முதலாவதாக வந்திருக்கிறது மாவட்டம் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வைரிவயல் வீரமணி ஆண்டவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அறந்தாங்கி எம் கே கார்த்திக் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வைரிவயல், மூன்றாவதாக அறந்தாங்கி, நான்காவதாக கே
போதும்
போ போ போ.
முதலாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய
ஓடி ஓடி. எவ்வளோ நேரம் பின்னாடி இருக்கு? முன்னாடி போவா. ஓடி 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 ஓ. அப்படியே போ.
முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வைரிவயல் திரு வீரமுனி ஆண்டவர் அவர்களுடைய மாடு.
எங்கே
மூன்றாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் அவர்களுடைய மாடு. நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது.
என்னோட பார்த்து மாடு வருது. கணபதி என்ன வர்றாரு? வீடு கணபதி என்ன வர்றாரு பார்த்துக்க.
நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K Ambal Vetrivayal S P Sundar Resan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் அவர்களுடைய மாடு. வேகத்தடை சாரதிகள் கவனம், வேகத்தடை. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர், மூன்றாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர், நான்காவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக்.
ஏ மாடு வருது.
மலமாடு K Pudupatti K A Ambal Vetrivayal S P Sundar Resan அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். இரண்டாவதாக தமிழ்நாடு ரேக்கலாறு சங்கத்தினுடைய மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி மணி தமிழ் மணி. மூன்றாவதாக வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி அரும்புலம் சலீம் கண்டித்தங்காடு வீரமணி கண்டன்.
வீட வண்டி அலசுற.
நான்காவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாநிலங்காவையர் முருகேசன் மணி.
வெஞ்சி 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 ஊத்துற.
முதலாவதாக K Pudupatti K Ambal Vetrivayal S P Sundar Resan. இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர்.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், வெட்டிவயல் எஸ் பி சுந்தர் ரேசன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். கார் போட்டோம். இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி தமிழ் மணி.
ம் ஆ
மூன்றாவதாக வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் ஓட்டி வரும் அம்பாள் கார் போட்டான். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர், மூன்றாவதாக வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர். பதிமூணு மாட்டுல மூணு மாடு தனியாக வருகிறேன். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். பார்வையாளர் வெளியேறுங்க, சைடுல ரோட்டை விட்டு இறங்குங்க எல்லாம் மாடு சைடுல வந்து அடிச்சு போட்டு பார்வையாளர் வெளியேறுங்க எல்லாம். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், வெற்றிவேல் எஸ் சுந்தர் ரோசன் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி தெற்குப்பட்டி பிரேம்.
வா வா போ போ.
இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி தமிழ்மணி. மூன்றாவது வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலு கண்டிச்சங்காடு வீரமணி கொண்டர்.
ஆ என் மாட்டை எடுக்க கேட்குறாரு.
கார் சுலவா போட்டு இந்த முன்னாடி போற பைக்கை இப்படி அனுமதிக்க வேண்டாமே. பத்து பேருக்கு சாரதியை பெரிய நிப்பாட சொல்லுங்க. அந்த பைக்கை அனுமதிக்க கூடாது. இந்த பக்கம் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் ஆர், மூன்றாவதாக வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர். ஏய் பைக் போறே இல்லடா. முதலாவதாக K Pudupatti K Ambal, Vetrivayal S Sundar Rosan அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி தமிழ்மணி. மூன்றாவதாக வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் வீரமணி கண்டன். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். வேகத்தன கவனம். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
பார்வையாளர் நல்லா விலகி இல்லைங்கப்பா. பார்வையாளர் விலைக்கு நல்லா ரோட்டை விட்டு நல்லா விலகி பார்வையாளர். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் வெற்றிவேல் எஸ் கே சுந்தர் ரேசன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் கோடி மணி தமிழ் மணி. மூன்றாவதாக வைரிவேல் திரு வீரமுனி ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி அரும்பலத்தை சார்ந்த சலூன் கண்டிக்கங்காடு வீரமணி கண்டார்.
அங்கிட்டு வெண்டி வெண்டி ஓட்டாதங்கிட்டு. அவர் எப்படி ஓட்டுறாரு?
கார் பையா ஆ கார் பையா கேட்டுக்கோ கேட்டுக்கோ கார் பையா போங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி கே ஏ சைக்கிள் பண்றான் தம்பி. சத்யா
புஷ்பா போ.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா பாண்டிய மன்னரின் கோட்டையா? கணபதியா பதினெட்டாம் குடி மணியா? முதலாவதாக K Pudupatti K A Ambal Therukupatti Prem. இரண்டாவதாக தமிழ்நாடு ரேக்ராறு சங்கத்தினுடைய மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சார் பதினெட்டாம் குடி மணி தமிழ் மணி. கார் போட்டு. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். முதலாவதாக K Pudupatti K Ambal Vetrivayal S A Sundar Resan அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி தமிழ்மணி. அண்ணே கணபதி அண்ணே மாட்டை விடவா போறீங்களா? போட்டுமா? சரி விடப்படாதான் போங்க. முதலாவதாக K Pudupatti K Ambal Vetrivayal S Sundar Resan அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம்.
இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் கோடி மணி தமிழ் மணி. முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக அவனியாபுரம். ரெண்டு மாடுதான் கண்ணுக்கு தெரியும். மொத்தம் பதிமூன்று மாடுகள், வருவது இரண்டு மாடுகள். முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக அவனியாபுரம். முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக அவனியாபுரம். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். இரண்டாவதாக மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓரமாக
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். அவரை ஓட்டுகிற சாரதி கணபதி.
இடமெல்லாம் சிறப்பு பெற்று விளங்கக்கூடிய காரைக்குடி ரோடு கீழாநலை கோட்டை அருகாமையில் உள்ள என் ஐயா நெடுங்குடி அருள்மிகு கைலாசநாதருடைய அடியவர்கள்
போச்சுடா. ஏய் வா பங்குடு.
சலங்கை வர்த்தக விளம்பரம் வரந்தாய் வண்டி வந்து
ஏறு ஏறு.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். வெற்றிவேல் எஸ் சுந்தர் ரேசன். ஓட்டி வருகின்ற சாரதி தளபதி பிரேம். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
எங்கிடு போய் நின்றாம போய்கிட்டே இரு.
கைத்த போட்டு தயார்ல இருங்க.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் வெற்றிவேல் எஸ் சுந்தர் ரேசன். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். கார் போடு கார் போட்டு கார் போட்டு வீடியோ ஏறுவா. கார் போகலாமே கார் போகலாமே. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். வெற்றிவேல் எஸ் சுந்தர் ரேசன் அவர்களுடைய மார். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
அப்படி பாரு.
முதலாவதாக கே முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். வெற்றிவேல் எஸ் சுந்தர்.
விட்டுருவாங்க. ஆமா, கண்டிப்பாக வண்டியை விட்டு கீழே இறக்கி விட்டுருவாங்க. சாரதிகள் கண்டிப்பாக டி ஷர்ட் அணிந்திருக்க வேண்டும்.
குறுக்க போகாதீங்க, வண்டி வருது, வண்டி வருது. இந்த குறுக்க யாரும் வருது, குறுக்க போகாதீங்க, இப்படி வாங்க, குறுக்க போகாதீங்க, வண்டி வருது. கண்டிப்பாக அடுத்தபடியாக விடக்கூடிய பந்தயத்துல கண்டிப்பாக அந்த மஞ்சள் டி ஷர்ட் நாங்க கொடுப்போம், அதை போட்டிருக்கணும்.
முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா K Pudupatti K Ambal Vettivayal S P Sundaresan அவர்களுடைய மாடு. அதனை ஓட்டி வந்த சாரதி Pudupatti K S P Ganapathi, Madurai மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களுடைய மாடு. அதனை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் குடி மணி தமிழ் மணி. பரிசினை தட்டிச் சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கருப்பூர் வீரையாச்சேரி மணி டிஜிட்டல் பிளக்ஸ். அதனை ஓட்டி வந்த சாரதி மோகு. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர். அதனை ஓட்டி வந்த சாரதி ஏன்றவேலை சார்ந்த அரலிங்கம் என்பதை அன்போடு அறிவித்து தற்பொழுது கருத்தாமாடு இருபத்தி ஏழு வண்டி இருபத்தி ஏழு வண்டி உரிமையாளர்.
கைத்த போடுங்க. சீட்டு குழுக்கள் நடந்துகிட்டு இருக்கு. கைத்த போடுங்க, கைத்த போடுங்க, கைத்த போடுங்க. எண்பது ரூபா தான் நுழைவு கட்டணம். எண்பதாவது வருஷம் இருபத்தி ஏழு வண்டி. போப்பா போப்பா அண்ணே, பஞ்சாயத்தார் வாகனம் வந்துருச்சா? மைசெட்டு விளம்பர வண்டி அவர்கள் உடனடியாக ஒரு மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். பஞ்சாயத்தார் அலுவலகத்துடைய சாவி எடுத்துக்கிட்டு ரவி அவர்கள் உடனடியாக பஞ்சாயத்தார் அலுவலகத்துக்கு ஒரு மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.